வீட்டின் மூலையில் இருக்கும் சாதாரண கயிறு இவ்வளவு விஷயங்களுக்கு பயன்படுமா? அட, இதை யாரும் நினைத்து கூட பார்க்கலையே. கயிறு மட்டும் இருந்தாலே வீட்டு வேலைகளை எவ்வளவு சுலபமாக செய்யலாம் என நம்ப முடியாத விஷயங்களை இந்த வீடியோ மூலம் நன்கு புரிய வைத்திருக்கிறார்கள். செலவில்லாமல் சிக்கனமான முறையில் வேலை செய்யும் புத்திசாலித்தனத்தை இது காட்டுகிறது. வீட்டில் பயன்படுத்தும் கொடிக்கயிறு, ஓர்ஸ், பைப்புகள் போன்றவற்றை நன்கு கட்டி பயன்படுத்த வேண்டும் என்றால் சில புத்திசாலித்தனமான முறைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சாதாரண கயிறை பயன்படுத்தி கொடிகள் காற்றில் ஆடாமல் துணிகள் தாங்கும் அளவிற்கு, மேலும் சிறு சிறு வீட்டுக்கு தேவையான விஷயங்களுக்கு வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே சரி செஞ்சிடலாம். பைப், ஓஸ் போன்றவை பலருக்கும் வழுக்கி விழும் பிரச்சனை உள்ளது. இந்த ஓஸ் திடீரென கழன்று விழாமல் இருக்க அதனுடன் ஒரு கம்பியை இணைத்து சுருள் பண்ணி டைட் செய்தால் அது திடமாக சிக்கிவிடும். பைப் லூசாக இருந்தாலும் கதவுக்கு தாழ்பால் அல்லது டோக் போன்ற வைக்கப்படும் வழிமுறைகளுக்கு மாற்றாக கயிறை வைத்து அவை திறந்து மூட முடியாதபடி கட்டுவது என நுட்பமான செயல்கள் இதில் காணக்கூடியவை. வீட்டில் இல்லாத துணை கருவிகளுக்காக வெளியே செலவழிக்காமல் வீட்டிலேயே உள்ள ஒரு கயிறு போன்ற எளிய பொருளை பயன்படுத்தி பல வேலைகளையும் சுலபமாக செய்யும் திறமையான யோசனை இந்த வீடியோவில் அழகாக காட்டப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.